SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை அனுபவம் கற்றுத்தருவது. அனுபவம் அப்படிங்கிறது வழுக்கை விழுந்த பின் கிடைக்கும் சீப்பை போன்றது அப்படின்னு ஒரு பழமொழியும் உண்டு. அனுபவ பாடங்களை கற்பதற்கு கொஞ்ச நாட்கள் பிடிக்கும் தான். ஆனால் அதனால் கிடைக்கும் பலன்களை பற்றி அறிந்து கொண்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒருத்தரோட தோழி ஒருத்தங்க கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்றினாங்க. அப்பொழுது சில நாட்களில் கல்லூரியில் இருந்து வரும்பொழுது மிகவும் சோர்வுற்றே வருவாங்க. அவங்க கிட்ட ஏன் இவ்வளவு மனசோர்வு அப்படின்னு கேட்டா அவங்க கூறும் பதில், வகுப்பில் ஒரு பாடத்தை நடத்தினா ஒரு சிலர் ஒரு முறையே நன்றாக புரிந்து கொண்டு விடுகிறாங்க. இன்னும் சிலருக்கு 2 முறை சொன்னா புரிந்து போயிருது. இன்னும் சிலர் 3-4 முறை சொன்னா கூட புரிந்து கொள்வதற்கு ரொம்பவே சிரமப்படுறாங்க. அவங்களுக்கு திருப்பி திருப்பி நான் சொல்லி தரும்போது முதலிலேயே புரிந்து கொண்டவர்களுக்கு எத்தனை தடவை தான் இப்படி சொல்லுவீங்க அப்படின்னு சலிப்பாக இருப்பதாக அவங்க கூறுறாங்க. புரியாத மாணவர்களோ இன்னும் சொல்லி கொடுத்தாலும் பரவாயில்லை அப்படின்னு இருக்காங்க. ஆதலால எனக்கு இதுல ஒரு மன சலிப்பு ஒன்று வருது. பேசாம இந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு போய் விடலாமா அப்படின்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிலாம் சொல்லாத அப்படின்னு அதை கேட்ட நபர் சொன்னார். ஆசிரியர் பணி அப்படிங்கிறது அறப்பணி. உன்னை போன்றவர்களால தான் நல்ல மாணவர்களை சமுதாயத்தில் உருவாக்க முடியும். உன்னால முடியாதது எதுவுமே இல்லை. அதனால வேறு வேலைக்கு மாறலாம் அப்படிங்கிறத விட்டுட்டு இதிலேயே தொடர்ந்து வேலை செய். உன்னால பல மாணவர்கள் பயன்பெற வேண்டும் அப்படின்னு அனைவரும் கூறினாங்க. சொல்றது எளிது, ஆனா செய்யறது ரொம்பவும் சிரமமா இருக்கே அப்படின்னு அந்த பெண்ணும் சொன்னாங்க. பல மாதங்கள் கடந்து முன்பு போல முணுமுணுப்பதை விடுத்து அமைதியாக இருந்தாங்க அந்த ஆசிரியர். இன்னும் சொல்ல போனா கல்லூரியில இருந்து வரும்பொழுதே ஒரு உற்சாகத்தோட வருவதை அவங்களால பார்க்க முடிஞ்சுது. அப்போது அவங்க கிட்ட காரணம் கேட்டதற்கு அவங்க கூறிய பதில் கேட்ட நபருக்கு ரொம்பவும் வியப்பாக இருந்தது. இப்போதெல்லாம் மாணவ மாணவியர் நான் சொல்றதை கவனித்து நன்றாக புரிந்து கொள்றாங்க. கூட அடுத்த முறை சொன்னாலே நன்றாக விளங்கியும் விடுது. இதனால எனக்கு பாடம் நடத்துறது ரொம்ப எளிதாகிடுச்சு. வகுப்பறையில அன்னன்னைக்கு நடத்தும் பாடங்களை தொய்வின்றி நடத்தி முடிக்க முடியுது. மேலும் மாணவர்கள்கிட்டேருந்து அதிகமாக எனக்கு தகவல்கள் கிடைக்குது. அந்த புது புது தகவல்களால என் மனசு உற்சாகம் அடையுது. அவங்களுக்கு நான் கற்றுத்தருவதை விட அவங்களிடமிருந்து நான் அதிகமாக கத்துக்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதன் பிறகு இப்போது ஓய்வும் பெற்றுவிட்டார். கல்லூரியில இருந்ததை விட உறவு, நட்பு என்று அங்கு நடக்கும் விசேஷங்களுக்கு சென்றால் ப்ரொஃபஸர் வர்றாரு அப்படின்னு எனக்கு ஒரு தனி மரியாதையை முன்பை விட இப்போது அதிகமாக கிடைப்பதை என்னால் பார்க்க முடியுது அப்படின்னு அந்த ஆசிரியர் சொன்னாங்க. இப்போதுதான் இந்த ஆசிரியர் தொழிலின் மகிமை பற்றி நான் நன்றாக அனுபவம் மூலமாக தெரிந்து கொண்டேன் அப்படின்னும் அவங்க சொன்னாங்க. அங்கு நடக்கும் திருமணங்களிலோ ஏனைய விசேஷங்களிலோ என்னை அழைத்தால் மேடையில் எனக்கு பேசுவது ரொம்பவே எளிமையாக இருக்கு. அதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்டாக எனக்கு இப்போது தோன்றுவதால நான் மிகவும் இந்த ஓய்வு வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கிறேன் அப்படின்னும் கூறினாங்க.
தோழியின் இந்த உற்சாகத்தை பார்த்த அந்த நபர் உள்ளத்துல அவரும் மகிழ்ந்தார். வாழ்க்கையில அனுபவங்களை கற்றுத்தருவது வாழ வழியை மட்டுமல்ல, வாழ்வில் வாழ்ந்து போகும் மாற்றங்களையும் மாறிச் செல்லும் மனித குணங்களையும் தான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.